பயானுக்கே என்ன செஞ்சிடறாங்க, ஹம்மிங் பின்னால போட்டுடுறாங்க, மரணித்தார்கள் அப்படின்றத இன்னும் கொஞ்சம் இஸ்ஆதுன்றதுக்கு ரைட்டா. இஸ்ஆதுன்னா அன்றைக்கு ரசூலான காலத்துல சில பெண்கள் இருந்தாங்க, அள வைப்பதற்கான பெண்கள், அள வைப்பதற்கான பெண்கள். அது இந்த ரசூலா அந்த ஒப்பந்தம் எடுக்கிறாங்களே பெண்கள்கிட்ட, அந்த பெண்கள்கிட்ட ஒப்பந்தம் எடுக்கிற டைம்ல இந்த அள வைக்கிற வேலை செய்யப்படான்னு ஒப்பந்தம் எடுக்கிறாங்க. அப்போ ரெண்டு பெண்கள் ஒரு பெண், நாங்கள் இப்படி தான் ஒப்பந்தம் பண்ணிக்கிறோம், ஒரு வீட்டில் அள வைக்கிறதுக்கு ஒப்பந்தம் பண்ணிக்கிறோம்னு சொல்றாங்க. அதை மட்டும் செஞ்சு வர சொல்றாங்க ரசூலா. ரைட்டா? அதுக்கு அனுமதி கொடுத்தாங்க ரசூலா. அது அதை அதோட அதுக்கு புறம் என்ன, அது இதுக்கு புறம் செய்யக்கூடாது அப்படின்னு. அது என்னன்னா அங்கே போய்த்து கவலை உண்டாக்குறது தானே. அவர் சும்மா உட்காந்துருப்பாரு, இவர் சாதாரண மனிதரா அப்படின்னு ஆரம்பிச்ச உடனே என்ன அவங்க உள்ளவன் எல்லாம் அழுக வந்துரு. சரியா, மற்ற பெண்களை பார்த்த மாதிரி உள்ள கணவர் அல்ல இவர், இந்த கணவர் கணவரன்றே சொல்ல முடியாது, மனித தியாகி புனிதனோட அந்த பெண்ணுக்கு சும்மா என்ன செய்யும், அப்படி உருக்கமா அழுகவர். இந்த அழுக விஷயம் தான் இதுதான் இஸ்ஆத். இதெல்லாம் விரக்தி விட்டுறது, இதுக்கு பேரெல்லாம் விரக்தி விட்டுறது. இந்த விரக்தி விட்டுற வேலையை செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கிறவனுக்கு அப்படியே அழுக வந்து வந்து விம்மி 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 அவன் சாகுற அளவுக்கு என்ன செய்வாங்க, அதை சொல்லிக்கணும் ஒரு பிரயோசனம். இது இந்த டீமும் சேர்ந்தாலும் அப்ப யோசிச்சு பாருங்க, சம்பந்தம் இது ஒரு தொழிலா செஞ்சுட்டீங்களா, சரியா, இதை தொழிலா செஞ்சுட்டீங்கன்னா நம்ம நாடுகள அந்த வளம் இருந்த பழைய அத மூதாட்டிகளுக்கு வேற அங்க ஜனாசாவா போய் உட்கார்ந்து காத்து கத்து கத்துன்னு என்ன செய்யறது, அந்த வீட்டுல அப்படி நடந்தது இப்படி நடந்தது, இது வாழ்க்கை அப்படி வாழ்ந்தவருமா அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்ச உடனே இவங்களுக்கு அந்த வேதனை வர ஆரம்பிச்சு இவங்களும் அவங்கள கட்டி பிடிச்சி அழுகிறது, இந்த மாதிரி ஒரு நிலைமை வரும். இது குறிப்பிட்ட அது என்ன வேதனை தெரியுமா, இந்த உலகத்துல எல்லாமே மறந்து போகும். இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட், எல்லாமே மறந்து போகும். சில விஷயங்கள் எங்களுக்கு மறக்கிறது விருப்பமிக்காது. எங்களுடைய நேசர்களுடைய மரணம் அவதை மறந்துடக்கூடாது மறந்துடக்கூடாது மறந்துடக்கூடாதுன்னு நினைப்போம். ஒரு சின்ன புள்ள எங்களோட இருந்து மூத்தாயிக்கணும் வைங்களேன், அவதை மறக்கக்கூடாதுன்னு மனசு சொல்லும், ஆனா மறப்போம். ஆனா இதா அதை என்ன நம்மளோட கையில வாழ்ந்து வளர்ந்த புள்ள ஒரு மரணிச்சிட்டா உசுறு துடிச்சு போகும், ஒரு உசுரே போற மாதிரி இருக்கும். அந்த புள்ளையுடைய நினைவும் நாளைக்கு மறக்குமே என்றது மனுஷனுக்கு வேதனை. அந்த புள்ளையுடைய நினைவு நாளைக்கு மறந்து போகும், மறந்துதான் ஆகுவான் மனிதன் அப்படி என்றது வேதனை. இந்த வேதனைக்காக வேண்டி வச்சுக்கிறது என்ன வேதனை, எனக்கு மறக்கப்படாது. ஓண்ட ஜொப் என்னன்னா வந்து அழுகிறது, அழுது என்னே நீ ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்க, நான் அழுது கொண்டே இருக்கணும் அப்படி. அதனாலதான் ரசூலா சட்டம் போட்டாங்க, 3 நாளைக்கு மேல கவலை வெளிப்படுத்தக்கூடாது. இந்த இஸ்ஆத்ன்றது இந்த மாதிரி லிஸ்ட்ல உள்ள ஒரு அம்சம். ஹமிங்க போட்டு அந்த அதோட வந்து இந்த தௌவா காலத்துல என்ன கவலை ஏற்படுத்துறதுக்காக வேண்டி என்ன மரணம் சம்பந்தமான அந்த இதுக்கு எல்லாத்த ரசூலாவோட மரணம் அப்படி வரக்குள்ள கொஞ்சம் கவலையை கொஞ்சம் ஏத்துறதுக்காக வேண்டி ஹம்மிங்க போடுறது. இந்த ஹம்மிங் போடுறது எனக்குன்னா அந்த இஸ்ஆதுல போய் சேர்ற மாதிரி தான் விளங்குது. அந்த ரசூலாங்க அந்த பெண்களுக்கு இந்த வேலை செய்ய வேணான்னாங்களே, உண்மையிலே சொல் தாக்கம் தான் தாக்கம். சொல்ல சொல்லணும், அந்த சொல்லினூடாக உங்களோட உள்ளத்துல உணர்வு உண்டாகணும், அதனூடாக உங்களுக்கு கவலை வரணும். அதுல நீங்க இந்த மாதிரியான பின்னால ஏதாவது என்ன கூட்டல் குறைத்தல்கள் ஏற்படுத்தி கவலை வந்தா அதுக்கு பிறகு நீங்க எந்த பயம் பண்ணாலும் அவனுக்கு கவலை வருது இல்லை. நீங்க என்ன அது பின்னால பேக்ரவுண்டை காணாம சவுண்டு சரியா அப்படி என்று தான் அது வரும். இந்த நடைமுறை வந்து பொருத்தமான ஒரு நடைமுறையே அல்ல அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.